ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. மாதங்களிலெல்லாம் சிறந்த மார்கழியை இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமென்றே சொல்லலாம். திருவெம்பாவை பாடல்கள் இருபதும் மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையில் இருந்த பொழுது அங்கிருந்த கன்னிப்பெண்களும் சிறுமிகளும் பாவை நோன்பு இருப்பதைக் கண்டு தன்னையும் ஒரு கன்னிப்பெண்ணாக கற்பனை செய்து கொண்டு பாடிய பதிகங்களும் பதிகங்களாகும். சிவபெருமானுக்கு திருத்தொண்டு புரிவதையே வரமாக கேட்கிறது திருவெம்பாவை. திருவெம்பாவைக்கு சிறப்பாக விழும்ப விளங்குவது எம்பாவாய் என்னும் தொடர்மொழி. இருபது பாடல்களிலும் பாட்டின் இறுதியில் இந்த தொடர்மொழி வருவதால் இதுவே திருவெம்பாவை பெயர் பெற்றது. கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்ற பொன்னான வாசகத்தால் கைதூக்கி விடுவன திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும். அப்படி திருவெம்பாவையின் தத்துவமானது சிவசக்தியின் அருட்செயலையும் நவசக்திகளின் ஒன்று சேர்ந்த சிவபெருமானை துதிப்பதும் திருவெம்பாவையின் தத்துவமாகும். மனோன்மணி, சர்வபூதமணி, பலப்பிரமதமணி, பலவிகரணி, கலவிகரணி, காளி, ரௌத்ரி, சேட்டை, வாமை என்ற ஒன்பது சக்திகளின் ஏவலால் இந்த பிரபஞ்ச காரியம் நடைபெறுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்சோதி என்று ஆரம்பிக்கும் இன்றைய முதல் திருவெம்பாவையும் அதோடைய சுருக்கமான ஒரு பொருளையும் நாம் இங்கு காணலாம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதியாய் வீதிவாய் கேட்டலும் விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்ஙன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். அப்போ ஒரு தோழி போய் இன்னொரு தோழியை எழுப்புகிறாள். வா, நாம் போய் சிவபெருமானை போய் தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி முதல் பாசுரமே இப்படி துவங்குகிறது. துவக்கம் இறுதி இல்லாத அரிய பெரும் சோதியை நாங்கள் பாடுகின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்செருஞ் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் அப்படின்னு ஆரம்பிக்குது. அதை கேட்டும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். அதை கேட்டும் வாழ் போன்ற அழகிய கண்களை உடைய நீ தூங்குகின்றாயே, உன் காதுகள் என்ன உணர்ச்சியற்று போய்விட்டனவா? வன் செவியோ நின் செவிதான் அப்படின்னு கேட்குறா. மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலும் விம்மி விம்மி மெய்மறந்து. பெருந்தேவனான சிவபெருமானின் அழகிய கழல்களை வாழ்த்திய வாழ்த்தொலி வீதியின் துவக்கத்தில் கேட்ட அந்த கணத்திலேயே விம்மி விம்மி மெய்மறந்து தானிருக்கும் மலர்நிறந்த படுக்கையிலேயே தன்னை மறந்து ஒருத்தி கிடக்கிறாள் அப்படிங்கிறார். அதாவது வீதிவாய் கேட்டலும் விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர். அப்படி அந்த கணத்திலேயே விம்மி விம்மி மெய்மறந்து தான் இருக்கும் மலர் நிறைந்த படுக்கையிலேயே தன்னை மறந்து ஒருத்தி கிடக்கிறாள், அவள் திறம்தான் என்னே, இதுவோ உன்னுடைய தன்மையன் தோழி அப்படின்னு சொல்லி அவள் வந்து தூங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்பி, நான் இவ்வளவு தூரம் அவரை பற்றி அந்த துவக்கமில்லாத அரிய பெரும் ஜோதியை பற்றி நாங்கள் பாடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அந்த கழல்களை வாழ்த்தி வாழ்த்தொலி வீதியில் துவக்கத்தில் அது வரும்போதே விம்மி விம்மி மெய் மறந்து ஒருத்தி இன்னும் வந்து தூங்கிட்டு இருக்காளே, அவளுடைய திறம்தான் என்னே திறனும் அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த இடத்துல வந்து ரொம்ப அழகாக வந்து முதல் பாசுரமாக முதல் திருவம்பாவையாக இந்த பாவை அமைந்துள்ளது. இதை மேலே மேலே நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் கேட்டு மகிழ்வோம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.